Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வியாழக்கிழமை நைட்டு கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாமே கழுவிட்டு அதோடய ஸ்டாண்ட் எல்லாமே கழுவி அதுக்கப்புறமா எடுத்து வந்து மாட்டிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து வியாழக்கிழமை வந்து நைட்டே எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை வந்து எதுவுமே க்ளீன் பண்ண முடியாது. அதனால் சாதம் கொஞ்சம் மீந்திருந்தது, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் வெள்ளிக்கிழமைக்கு வந்து மூக்கடலை உருளைக்கிழங்கு போட்டு குருமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வெள்ளை மூக்கடலை வந்து கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி அதையும் எடுத்து ரெடியாக கேஸ் மேலே எடுத்து வச்சாச்சு. காலையில் எழுந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி காலையில் சமைக்கிறதுக்கு வந்து அரிசியும் அதோட பாத்திரத்தில் எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ காலையில் நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நைட்டே பசங்களோட டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு டப்பில் எடுத்து வச்சுருவேன். ஸோ that நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் நைட்டே வந்து வீடு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டு மாப் போட்டு விட்டுருந்தேன். பசங்களை வந்து சீக்கிரமாக தூங்க வச்சுட்டு வீடும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ காலையில் நம்ம எழுந்து வெள்ளிக்கிழமை வேலையை பார்க்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் இருக்கும். எழுந்ததும் ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நைட்டே வந்து அரிசி ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அரிசி ஊறிட்டுருக்கும். ஏன்னா அரிசி ஊறுறதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே அரிசியும் ஊறிடும். ஸோ சின்ன சின்ன வேலை எல்லாமே அதுக்குள்ளே முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை அதனால் வெளியில் வந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலமும் போட்டு விட்டுட்டேன். வந்து வந்து அதுக்கப்புறம் நான் பார்க்குற வேலை வந்து பால் காசுறது தான். இது வந்து பசும்பால், இது வந்து சின்ன பாப்பாவுக்காக வாங்குறது. பெரிய வந்து டீ காஃபி பால் எல்லாமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அவள் குடிக்கிறதே இல்லை. எப்பயாவது ஒரு முறை தான் கேட்பா, அவளுக்காக தோணுச்சுன்னா காஃபியோ பாலோ. சின்னவ தான் வந்து ரெகுலராக குடிக்கிறது, காலையில் ஈவினிங்கில் நைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் குடிக்கிறது. ஸோ அவளுக்காக மட்டும் வந்து பசும்பால் வந்து அரை லிட்டர் வாங்கி காசி எடுத்து வச்சுருவேன் காலையிலேயே. எங்களுக்காக வந்து பேக்கெட் பால் வாங்கிக்கிறோம். ஏன்னா பசும்பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், டீ காஃபிலாம் அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக வந்து பசும்பால் வந்து அரை லிட்டர் மட்டும் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் வந்து பேக்கெட் பால் வாங்கிப்பேன். டைம் கிடைக்கும் போது வந்து காஃபியும் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் பால் காசி காஃபியும் போட்டு குடித்தாச்சு. அரிசி வேகிறதுக்குள்ளே வந்து மற்ற வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். தண்ணியும் போட்டு விட்டுட்டேன் குளிக்கிறதுக்காக. பெரியவ எழுந்துட்டா. சாதம் வேகிறதுக்குள்ளே சின்ன சின்ன வேலை எல்லாமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வாட்டர் கேனில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வைக்கிறது, பாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன்.
டைம் இருந்ததுன்னா நான் செய்வேன். இல்லை ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னா பெரியவ எழுந்து ரெடி ஆகிட்டானா அவளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள் எனக்கு. பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸி இது. வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், சால்ட் எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, தேவையான அளவுக்கு சால்ட்டும் அப்புறம் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும் போதெல்லாம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தோன்னா கிரேவி செஞ்சுட்டு சாதம் கிளறி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குவேன். ஏன்னா கொஞ்சம் காரம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நல்லா வதங்கினதும் சாதம் நல்லா வடித்து ஆற வச்ச ரைஸாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு சாதம் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்குனாலே எல்லா பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். என் பசங்களும் அப்படி தான். அவங்களுக்கும் பேக் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து சிப்ஸ் தான் வச்சு கொடுத்து விட்டேன். நேந்திரம்பழ சிப்ஸும் வீல் சிப்ஸும் பசங்களும் ரெடி பண்ணி ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போதே கல்லுப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். காலி ஆகிடுச்சு. ஸோ ரீஃபில் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட்க்கு வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். பசங்க வந்து டெய்லியுமே வந்து வெரைட்டி ரைஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க மேக்ஸிமம். ஸோ ஃபஸ்ட்டு சாதம் வடித்து வெரைட்டி ரைஸ் செஞ்சு அவங்கள கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் அவருக்கு வந்து குழம்பு செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஒன் பாட் கிரேவி மாதிரி தான் செஞ்சுருந்தேன். மேக்ஸிமம் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். சுண்டல் தனியாக தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் ஃபஸ்ட்டு சுண்டல் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு செய்வேன். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மூக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாமே சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. கடைசியாக தான் நான் வந்து தேங்காய் சேர்ப்பேன். ஃபஸ்ட்டு விசில் விட்டு இறங்குனதுக்கு அப்புறமா ப்ரெஷர் இறங்குனதும் அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்லேயே சேர்க்க மறந்துட்டேன். ஸோ அதனால் கடைசியாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் கட் பண்ணி தேங்காய் கூடவே சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இது கூட கொஞ்சம் சோம்பும் சேர்த்து அரைச்சா ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சேர்க்க மறந்துட்டேன். தேங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி எல்லாத்துக்கூடவுமே சூட் ஆகும். டிஃபன் கூடவும் நல்லாயிருக்கும், சாதத்து கூடவும் நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக வந்து பட்டாணி, கருப்பு முக்கடலை சேர்த்தும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காக்கா டெய்லியுமே வந்து ஜன்னல் வழியாக வந்து உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வந்து இந்த காக்கா வந்து உட்காந்துட்ருக்கு. எப்போவுமே யார் சாப்பிட்டாலுமே வந்து கத்திகிட்டே இருக்கும். நான் காலையில் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா அந்த சாப்பாடு, அதுவும் தண்ணியும் வச்சுருவேன். மற்றபடி வேறு யார் சாப்பிட்டாலுமே வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் சாப்பாடோ டிஃபனோ எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க. டெய்லியுமே வந்து சாப்பிட்றோம். சாப்பாடும் குழம்பும் ஆற வச்சு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்க்கும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பேக் பண்ணி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அவருக்கு டிஃபனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன்.
டிஃபனுக்கும் வந்து அந்த கிரேவியை ஊற்றி அவர் சாப்பிட்டாரு. ஸோ டிஃபனுக்கும் ரொம்ப சூட்டாகும் இந்த கிரேவி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ லஞ்சும் எடுத்துகிட்டு அவரும் கிளம்பிட்டார்.